யாரை கேட்குறது? ஒரு அண்ணா கொஞ்சம் அவங்கள கேட்கலாமா? அண்ணா வணக்கண்ணா. இங்கே வக்கீல் வீடு எங்கண்ணா இருக்கு?
வக்கீல் வீடுங்களாம்மா? இங்கே வக்கீல் வீடு எதுவும் இல்லையம்மா.
இல்லைண்ணா, இங்கே தானே சொன்னாங்க வக்கீல் வீடு இங்கே இருக்குன்னு, அதை நான் பார்க்க வந்தேன்.
நீ சொல்கிறதான் உண்மைதாம்மா. ஒரு காலத்தில் இங்கே எல்லாமே வக்கீல் வீடு தான். இப்போ எதுவுமே ஒரு வீடு இல்லை, எல்லாம் காங்கிரீட் வீடுமா.
என்னடா சொல்கிறீங்க, வக்கீல் வீடுண்ணா?
அதே தான் நானும் சொல்கிறேன். இது ஒரு காலத்துலலாம் இங்கே வக்கீல் வீடு இருந்துச்சு தான், இப்போ இல்லைம்மா, எல்லாம் காங்கிரீட் வீடாக ஆயிடுச்சு.
என்னண்ணா பேசுறீங்க? நான் வக்கீல் வீடை கேட்குறேண்ணா.
அம்மா காதில் விழுதா இல்லையா? நான் சொல்கிறது வக்கீல் வீடு இல்லைம்மா, வக்கீல் வீடு இல்லை, எல்லாம் காங்கிரீட் வீடாக ஆயிடுச்சுமா.
ஐயையோ, இந்த ஆளுக்கு படிப்பு அறிவு இல்லாமல் இருக்குமோ? அண்ணா, நான் கேட்குறது வக்கீல் வீடுண்ணா, வக்கீல் வீடு.
ஐயய்யே, இந்த பொண்ணுக்கு என்ன காதில் விழுமா விழாதா? செவிடா இருக்குமோ? நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று சொல்லுது. இந்தாம்மா, நீ கேட்குற வக்கீல் வீடுங்க இல்லைம்மா, காங்கிரீட் வீடு தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோ, வக்கீல் வீடு இல்லை இல்லை இல்லை.
சரிங்கண்ணா, நீ என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எங்கம்மா படிச்சிருக்கிறேன்? எங்கள் சாரதமா படிச்சிருக்காரு. படிப்புக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைம்மா.
உங்கள் சார் என்னென்ன படிச்சிருக்காங்க?
MABL வழக்கறிஞர்மா.
அவர் தானே நான் பார்க்க வந்தேன்.
என்னது?
அவர் தான் பார்க்க வந்தேனா.
ஏம்மா எங்கள் வழக்கறிஞரை பார்க்க வந்துட்டு வக்கீல் வீடு இருக்கா காங்கிரீட் வீடு இருக்கான்ற? ஏம்மா நீ வேற, அவர் வீடாமா இது? மாமா.
அட பாவி, ரொம்ப நாள் இதாண்டா கேட்டேன், என்ன பைத்தியமாக்கிட்டு போறான் பாரு.